இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறந்துடாமல் இந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முக்கியமாக நம்ம வீடியோவுக்கு கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துருங்க. அதோட முக்கியமானது இந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி இதில் ஆல்ன்றதை கொடுத்துருங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும்.
சரி வாங்க வீடியோவுக்கு போவோம். இன்றைக்கி இது லேஅவுட்டை பார்த்துக்கோங்க. இந்த சைஸு இதுதான் இப்போ நம்ம பார்க்க போகிற வீட்டுடைய அந்த இடத்துடைய சைஸ், சரிங்களா? இது என்ன சைஸ் அப்படின்னாக்க 1650 என்னமோ வருது. அது 100 வந்துட்டு இந்த டோர் தெரியுது இல்லையா, இந்த டோர் சந்து, அந்த சைடு ஒரு சந்து இருக்குது. அந்த சைடு உங்களுக்கு தெரியும். அந்த சைடில் ஒரு சந்து இருக்குது வீட்டுக்கு. அந்த சைடில் ரெண்டு சைடும் சேர்த்து கழிச்சு அதை ஒரு 100 சதுரடி என்னமோ கழிச்சிட்றாங்க. கழிச்சது போக தான் அந்த இது பில்டிங் ஃபுல்லாகவே 1450, சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க. இல்லை இபி இருக்குது, தண்ணி, கரண்ட் எல்லாமே இருக்குது. வீடு வந்து ஒன்றும் மாடியெலாம் கிடையாது, சரிங்களா? இப்போ கீழே பார்க்குறது சும்மா அந்த இது மட்டும்தான். இது பில்டிங் வந்துட்டு இடித்து கட்டுறதுக்கு வேணால் நல்லாயிருக்கும். இடம் வந்துட்டு ரொம்ப சென்டரான இடம். இல்லை நம்ம வந்துட்டு வாங்கி வாடகைக்கு விடுறதுனாலும் வாடகைக்கு விட்டுக்கலாம். இது ஆல்ரெடி ஆள் இப்போ இதில் இருக்கிறாங்க. ஒரு 3 குடித்தனம் இதில் இருக்கிறாங்க. காமன் டாய்லெட் பாத்ரூம் இருக்குது. இதில் அப்படி தான் வாடகைக்கு தான் விட்டுருக்காங்க, சரிங்களா? வீட்டுக்காரவங்க இதை வாடகைக்கு தான் விட்டுருக்காங்க. வாடகை வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 5000 ரூபா என்னமோ வாடகை வாங்குறாங்க. 4500 ரூபா 5000 ரூபா வாடகை வாங்குறாங்க. இதுக்கு இது வந்து வீட்டுடைய கடைசி பேக் சைடு, அந்த பின் சைடு. அதுவுமே பொது சந்து விட்டுருக்காங்க. அந்த அடுத்தவங்க இருக்கிறதுல இந்த சந்து இது பொது சந்து இல்லை, சாரி பொது சந்து இல்லை, பொது சந்து இல்லை, இது இவங்களோட தான் சந்து விட்டுருக்காங்க, சரிங்களா? இந்த சந்து பொது சந்தையில் இது சந்து விட்டுருக்காங்க. இந்த இடமும் வந்து இந்த இடத்தோடைய சேர்ந்தது தான். இவங்க இந்த இடம் வந்துட்டு இந்த இடத்தோடைய சேர்ந்தது தான். இதுக்கும் பாதை இருக்குது, சரிங்களா? இந்த அவங்க பக்கத்தில் இடம் பில்டிங் கட்டியிருக்கவங்களுக்கும் இந்த இடத்துக்கும் சம்மந்தம் இல்லை. இந்த இடத்தோட சேர்ந்து தான் 1450 சதுரடி. இந்த சந்து இந்த சைடில் ஒரு சின்ன சந்து தெரியுது பார்த்தீங்களா? லெஃப்ட் சைடில் பாருங்கள், அது வந்துட்டு அந்த அடுத்த வீட்டுடைய சந்து, சரிங்களா? அது அவங்களோடது. அது வந்து இது மட்டும்தான் நம்மளோடது. இதில் வந்துட்டு பாதி தான். இந்த சைடில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த சந்தில் பாதி வந்துட்டு ரெண்டு பேர்த்துக்கும் சேர்ந்தது பொது. அது இது இது மேலே பார்த்தீங்கன்னா இது பழைய பில்டிங், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இது பழைய அந்த அப்பத்த இது காரை பூச்சதில் இது. நம்ம திருச்சியில் பீமநகர் கேள்விப்பட்டீங்களா? பீமநகர் எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். இது நேராக தெரியுது பாருங்கள், மெயின் ரோடு தெரியுதா? டூ வீலர்லாம் போதா? ஒரு ஆட்டோ ஒன்று போயிட்டுருக்கா? ஆட்டோ டூ வீலர்லாம் போயிட்டுருக்கு. அங்கேருந்து வந்தால் ஒரு 4-5 வீடு தான், சரிங்களா? அங்கே மெயின் ரோட்லேருந்து 4-5 வீடு தான் இந்த வீடு வந்துடும். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், மெயின் ரோட்லேருந்து ஒரு 4-5 வீடு தான் மெயின் ஏரியாவில் இருக்குது. பீமநகர் சரௌண்டிங்கில் எனக்கு தெரிஞ்சு நாங்கள் நிறையா வீடு முடிச்சு விட்ருக்கோம். ஆனால் இந்த ரேட்டு இந்த பட்ஜெட்டில் இல்லை, இது வாய்ப்பு கம்மி தான். சரிங்களா? என்னென்னா ஸ்கொயர் ஃபீட் வந்துட்டு 5500 சொல்கிறாங்க. ஒரு முன்ன பின்ன பேசிக்கலாம். உங்களுக்கு இடத்துக்கு தான் காஸ்ட்டு. இது பில்டிங் தான், பில்டிங்கே மதிப்பே இல்லை, வெறும் இடத்துக்கு தான் ரேட்டு சொல்கிறாங்க. இதை நீங்கள் வச்சுக்கணுன்னா அப்படியே வச்சுக்கிட்டு வாடகை விட்டணும்னா வாடகை விட்டுக்கலாம். இல்லை இடிச்சுட்டு நீங்கள் புதுசாக நம்ம வேறு மாதிரி கட்டுறதுனாலும் கட்டிக்கலாம் தாராளமாக. இடம் வந்து நல்ல சென்ட்ரல் பிளேஸு, நல்ல இடம். உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா நம்ம எல்லா வீடியோலையுமே பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் தான் நம்பர் இருக்கும். அதே மாதிரி தான் இதுலேயுமே லாஸ்ட்டில் நம்பர் கொடுத்துருக்கேன். அதில் என்ன நம்பர் வருதோ அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா அவங்களே டீட்டெயில் சொல்லிடுவாங்க உங்களுக்கு மேற்கொண்டு டீட்டெயில். இதுக்கு மேலே இந்த இடத்தோடைய டீட்டெயில் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே நீங்கள் நம்ம என்ன கேட்குறதுக்கு என்ன இருக்குது? சைஸு நான் சொல்லிட்டேன், 1450 ஸ்கொயர் ஃபீட் சைஸ் இது இடம். ரேட்டு வந்துட்டு 5500 சொல்கிறாங்க. முன்ன பின்ன கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம். மற்றபடி டீட்டெயிலுங்கிறது உங்களுக்கு அதிகமாக தேவைப்படாது. மற்றபடி டாக்குமெண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா பக்கா டாக்குமெண்ட் தான். அதில் எந்த விதமான இதுவும் இல்லை, பிரச்சனையும் இல்லை. நமக்கு இன்னொன்று சொல்லிக்கிறேன், தயவுசெய்து வந்துட்டு எப்பயுமே எல்லா இதுலேயும் சொல்கிறது தான், நமக்கு தேவைப்படலைனாலும் மற்றவங்களுக்கு இந்த இது தேவைப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கு ஒரு உபயோகமாக இருக்கட்டும். இவங்க சிரமத்தில் தான் வீடு கொடுக்குறாங்க. யாருமே வாங்குறது வந்துட்டு விற்கிறது வந்து சிரமத்தில் தான் விற்பாங்க. யாருமே காசு பணம் இருக்கிறவங்க இதை விற்றுட்டு விற்கணும்னு அவசியம் இல்லை. அவங்க சிரமத்தில் விற்கிறாங்க. அவங்க சிரமத்தில் விற்கிறாங்கன்னா யாரோ ஒருத்தர் நம்மளால் முடியல அப்படின்னாலும் வேறு யாரோ ஒருத்தராவது பயனடையட்டுமே. அதனால் கொஞ்சம் வந்துட்டு நம்ம வீடியோவை முடிஞ்ச அளவுக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் எல்லோரும் ஃபேஸ்புக் யூஸ் பண்ணுறோம், ஃபேஸ்புக்லேயும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்களேன். வேறு யாருக்காவது நண்பர்களுக்கு யாருக்காவது ஒருத்தருக்கு உபயோகப்படும். வெளியூரில் வெளிநாட்டில் இருந்து நிறையா பேர் நம்மள்ட்ட கேட்குறீங்க. திருச்சியில் இதிலே வந்து லோ பட்ஜெட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்காகத்தான் மெயினாக இது பார்த்து இது போட்டு இது பண்ணேன். ஒரு 45 50 இப்போ இடையில கூட ஒரு 45 லட்ச ரூபாய்க்கு நம்மளது இருந்தது. நம்ம சேனலை பொறுத்தவரை எதுவுமே போட்டால் உடனே முடிஞ்சிருது. அது நான் என்ன செய்யறதுங்க, எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கவங்க யாராவது ஒருத்தர் டக்குன்னு ஃபோன் அடித்து பேசி கான்டாக்ட் பண்ணி அதை முடிச்சுக்கிறாங்க. சந்தோஷம், நல்ல விஷயந்தான். இதுவும் அதே மாதிரி தான். இவங்க ஒரு இது கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தெரிஞ்சு இது கொஞ்சம் ஸ்கொயர் ஃபீட் ரேட்டு கம்மி தான். யாருக்காவது ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னாலும் வேறு யாருக்காவது நண்பர்கள் வேறு யாருக்காவது இது ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கு யாராவது பயன்படட்டும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் உங்கள் ரிலேட்டிவ் யாருக்காவது உங்களுக்கு வீடு யாராவது சேல்ஸ் பண்ணணும் ஏதாவது இருக்குது அப்படின்னாலும் நம்ம சேனலில் வந்துட்டு நம்ம சேனல் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருப்போம், சேனல் நம்பரு. இல்லாட்டி மெயில் ஐடி ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும், கீழே மெயில் ஐடி இருக்கும். மெயில் ஐடியில் கூட நீங்கள் மெயில் பண்ணாலும் சரி, அவங்க வீடு எதுவும் சேல்ஸ் பண்ணணும் இல்லை எதுனாலும் சொல்லுங்கள், கண்டிப்பாக அதையும் நம்ம சேனலில் போடுவோம். அவங்க வீடு சேல் பண்ணுறதுக்கு அதே பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்னொன்று சொல்லணும்னு நினச்சேன். வேறு ஏதாவது நம்ம சேனலில் ஏதாவது முக்கியமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தெரியப்படுத்தணும், இது ஒரு மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்கும், இதை தெரியப்படுத்தினா ஒரு 4 பேர்த்துக்கு நல்ல விஷயம் ஒரு அப்படின்ற மாதிரி இருந்துச்சுனாக்கா கண்டிப்பாக நம்ம சேனலு வாட்ஸ்அப் நம்பரு லாஸ்ட்டில் இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பர் தான் இருக்குது. அதே நம்பருக்கு நீங்கள் அனுப்புனீங்கனாலும் சரி, கான்டாக்ட் பண்ணாலும் சரி, சரிங்களா? மற்றபடி வேறு எதுவும் டவுட் உங்களுக்கு இருக்க வாய்ப்பு இல்லை. அப்படி இருந்துச்சுனாலும் நீங்கள் கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட்ஸை வந்து ஆஃப் பண்ணி தான் வச்சுருப்பேன். நீங்கள் கமெண்ட்ஸில் கமெண்ட் போகிறது வேஸ்ட்டு. நீங்கள் கடைசியில் வந்துட்டு லாஸ்ட்டில் நம்பர் கொடுத்துருப்பேன், அந்த எந்த நம்பரோ அந்த நம்பருக்கே கான்டாக்ட் பண்ணுங்கள் சேனலை. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாத்துக்கும் நன்றி, சரிங்களா? வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. சரி, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்டுனாலும் கால் பண்ணுங்கள். Okay, thank you, bye bye.